எல்லாருக்கும் hi, welcome to Sherin's Kitchen. சொல்லுமா,
Welcome welcome to Sherin's Kitchen. இன்னைக்கு நம்ம எங்க போக போறோம்?
மாலுக்கு போக போறோம். மா தண்ணி அப்புறமேல் குடி. நம்ம வந்து மாலுக்கு போக போறோம். என்னோட லீவு வந்து ஆரம்பிச்சே பல நாள் ஆகுது. எங்க அம்மா இப்பதான் வந்து மால் பக்கமே கூட்டிட்டு போறாங்க. அன்னைக்கு
ஏன் உன்னைய ஒண்டர்லா கூட்டு போனோமே, ஞாபகம் இல்ல?
ஒண்டர்லா வந்து நாங்க நேத்து ஒண்டர்லா போய் பெரிய ரொம்ப துன்பமா போச்சு. ஆ- ஆளாளுக்கு தலை அரிக்குது, கை காலு அரிக்குது.
ஓ, பெரிய கொடுமைப்பா, அத்தனை கூட்டம் ஒண்டர்லால. ஐயோ அப்பா, நாங்க என்னன்னா மே ஃபர்ஸ்டுக்கு வந்து லீவா இருக்கும், கூட்டம் அதிகமா வரும், அதனால முதல் நாள் போயிருவோம்னு சொல்லிட்டு நாங்க போனா கூட்டமான கூட்டம் இருக்கிற தமிழ்நாடே அங்கதான் இருக்குது, ஒண்டர்லால தான் இருக்கு.
அப்- ஆமா, நான் அதுக்கு நாங்க இருந்தது கொச்சியா இல்ல அது கேரளா சார் தமிழ்நாடான்னு தெரியல.
ஆஹ் கேரளாவுக்கு கேரளா போன ஒரு ஃபீலே இல்ல. அவ்வளோ எல்லாமே நம்ம தமிழ்நாடு தமிழ்நாடு தான். எல்லா ஆளுங்களுமே நம்ம தமிழ்நாட்டு ஆளுங்க தான் எல்லாம்.
ஆமா
ஆனா புதுசா ஒரு இடத்துக்கு போகணுன்ற மாதிரியே இல்ல, எல்லாரும் தெரிஞ்சவங்களாவும் இருந்தாங்க, பாக்குறவங்களா இருந்தாங்க, நிறைய பேர் பார்த்து பேசணும்.
ஆமா, சப்ஸ்கிரைபர்ஸும் அம்மாவை பார்த்து கேட்டாங்க.
அதே நம்ம ஊர்ல இருந்த மாதிரிதான் இருந்துச்சு.
ரைடு நல்லா தான் இருந்துச்சு. ஆனா உள்ள இருந்த தண்ணி தான் ரொம்ப கேவலமா இருந்துச்சு.
ஆமா, கடைசி ஆக ஆக தண்ணி ரொம்ப ஒரு அழுக்கு.
அந்த வேவ் பூல் எல்லாம் அவங்க ரீசைக்கிள் பண்ணவே இல்லை. அதனால எங்க அம்மாக்கு வந்து மூஞ்சி காது கீது எல்லாம் அரிக்க ஆரம்பிச்சிருச்சு.
எனக்கெல்லாம் உடம்பெல்லாம் ஒரே வந்ததுல இருந்து அரிப்பு. மாத்திரை வாங்கி சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் ஓரளவுக்கு அந்த அரிப்பு சொரிஞ்சு சொரிஞ்சு கை கால் பூரா புண்ணாயி போச்சு.
அது குளோரின் நிறைய போட்டிருந்தனாலதான் அந்த மாதிரி அரிப்பு வரும் அப்படின்னு சொன்னாங்க. சரி, நம்ம அடுத்து இப்ப எங்க போறோம் அதை சொல்லு.
தெரியலப்பா,
இப்ப வந்து ப்ரூக் ஃபீல்ட்ஸ் தான் போறோம். ப்ரூக் ஃபீல்ட்ஸ் வந்து நிறைய குடும்பம் எதுக்கு போறாங்கன்னு அவங்களுக்கே தெரியாது.
ஏன்னா வெயில் காலத்துல அங்கதான் ஏசி இருக்கும், அதனால அங்க போய் பெரும்பாலும் மாலுக்கு எதுக்கு போறோம்?
ஆமா, இப்ப வந்து எங்க அம்மா வந்து வீட்ல ஏசி போட்டா கரண்ட் பில் ஆகும், சரி வாங்க நான் ப்ரூக் ஃபீல்ட்ஸ்ல போய் உங்களுக்கு நான் என்ன ஃப்ரீ ஏசில வந்து நான் உங்க ஒருவேளை எல்லா கூட்டமும் அங்கதான் இருக்குமோ?
சரி வெயிலா இருக்கு, இருக்கலாம், வாய்ப்பு இருக்கு.
ஐயோ, இருக்கலாம், வாய்ப்பு இருக்கு. எல்லா கூட்டமும் அங்கதான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
எல்லாரும் எல்லாம் லீவ் விட்டாங்கல்ல பசங்களுக்கு, எல்லாம் கூட்டம் எங்க போனாலும் கூட்டம்.
எல்லா குட்டீஸ் எங்க நாங்க ஒண்டர்லா போனப்ப எல்லா குட்டீஸ் தான். என்னன்னு தெரியல, ஸ்கூல் ட்ரிப் எல்லாம்.
அது மட்டும் இல்ல, மளிகை வாங்க பழமுதிர் எங்கன்னா போனோம்னா பாத்தீங்கன்னா அங்கேயும் ஃபேமிலியா சின்ன சின்ன குழந்தைகள் வந்து பெரிய மாதிரி எல்லாம் ஒரு ஃபேமிலியில நாலு பேர் நாலு பேர் இருந்தா நாலு பேர் சேர்ந்துதான் மளிகை ஜாமான் வாங்குறதுக்கே வராங்க.
ஆமா, குறுக்க நெருக்க ஓடிக்கிட்டு இருக்கானுங்கம்மா. நாலு பேரையும் சேர்த்து கூட்டிட்டு.
அந்த மாதிரி எல்லா இடத்துலயுமே குட்டிஸ் லீவ் விட்டதுனால எல்லா இடத்துலயும் குட்டிஸா தான் இருக்கு.
ஆமா, இப்ப வந்து நாங்க மாலுக்கு தான் போறோம். ஃபர்ஸ்ட் போனோடனே நம்ம முன்னாடி ஃபர்ஸ்ட் மாலுக்கு போனாலே மொத பண்ற வேலை என்னமா?
என்ன ஒரு எனக்கு தெரியாது. திங்க சாப்பிடுறதுக்கு ஏ சாப்பிடுறதுக்கு போய் வாங்கிக்கலாம்.
அதுக்கப்புறம் வந்து என்ன வாங்கமோ என்ன வாங்க போறோமோ அதை அடுத்து பார்த்துட்டு நம்ம வாங்கிக்கலாம். ஓகேவாம்மா?
உம் இங்கேயும் கொஞ்சம் ஓபன் பண்ணிட்டாங்க.
சரி ஓகே, நம்ம போய் மாலுக்கு போய் நம்மள நம்ம பார்க்கலாம்.
ஓ
நல்லா தூங்கு.
இது இந்த
இது ஒன்று தானே? அதுக்கு தான் அது வச்சுக்க சொன்னேன், நிறைய வச்சுக்கலன்னு.
இப்போ வந்து எங்க அம்மா கோடி ரூபாய் கொடுத்தாலும் எங்க அம்மா சில விஷயம்லாம் பண்ணவே மாட்டாங்க. அதுல வந்து முக்கியமான விஷயம் என்னன்னா வந்து சாப்பிடுற பொருள், ஒரு கருவாடு, கத்திரிக்காய் குழம்பு, அதெல்லாம் வந்து எங்க அம்மா சாப்பிடுவாங்க. ஆனா கோடி ரூபா கொடுத்தாலும் வந்து எங்க அம்மா சில விஷயம்லாம் பண்ண மாட்டாங்க அப்படின்னு ஒரு விஷயத்துல வந்து ஏதோ பர்கர் கிங் அதுவும் ஒண்ணு. எங்க அம்மா பர்கர் பீஸாலாம் நான் எங்க அம்மா அதை பார்த்தாலே எங் நாங்க சாப்பிட்றத பார்த்தா எங்க அம்மா ஒரு மாதிரி கருமம், அதை எப்படிடா சாப்பிடுறீங்க அப்படிதான் அம்மா பார்ப்பாங்க. வந்து
பண்ணுல பாலை தொட்டு சாப்பிடலாம், சிக்கன் வச்சு சாப்பிட முடியுமா?
நீ சாப்பிட்டு பாரு, நான் அதான் எனக்கு தெரியாதுமா, நீ இதை வந்து நீ சாப்பிட்டு பாரு அப்படின்னு சொல்லிட்டு
உயிர் எடுத்து நீ சாப்பிட்டு பாரு எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணி ஒரு டைம் பாரு அப்படின்னாங்க. அவங்க என்னைய சேலஞ்ச் பண்ணி வீடியோ பண்ணி
எங்க அம்மா வந்து நான் இல்ல நான் வந்து சாப்பிட மாட்டேன் அப்படின்னு, இல்ல நீ சாப்பிட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு மண்டையை கழுவி எல்லாரும் வந்து எங்க அம்மா கூப்பிட்டு வந்துட்டு பர்கர் கிங்ல தான். நான் அப்பவே சொன்னேன் பர்கர் கிங் வந்து கேவலம், எனக்கு பிடிச்ச பர்கர் கிங் பிடிக்காது, ஆப்போசிட்ல கேஎஃப்சி கூட இருக்கு, அங்க சாப்பிடுவோம். பையன் தான் வந்து இங்க கூப்பிட்டு வந்தான், எனக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லை. அதனால இப்போ பர்கர் கிங்ல போய் அம்மாவுக்கு பர்கர் வாங்கி தர போறோம், அம்மா சாப்பிட போறாங்க. இப்போ நம்ம போய் பர்கர் கிங்ல போய் சாப்பிடலாம்.
எனக்கு கேஎஃப்சி சிக்கன் தான் வேணும், இது வேணாம் சொல்லிட்டேன்.
அங்க வந்து ஸ்கேன் பண்ணிட்டு சாப்பிட சொல்லிட்டாங்க, ஸ்கேன் பண்ணி ஆர்டர் பண்ண சொல்லிட்டாங்க. வாங்க போய் ஆர்டர். சொல்லு, உனக்கு என்ன வேணும்?
இவ்வளோ நாள் வந்திருக்கோம் இந்த கடைக்கு, இல்லை இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் வரோம்.
இதோ ஸ்கேன் பண்ணி அம்மாக்கு சா பாரு, இன்னைக்கு உன்னைய சூசைட் பண்ண வைக்கிறோம் பாரு,
பாத்தியா எப்படி எல்லாமா பிள்ளைகளை பெற்று வளர்க்குறது, குடிக்கலன்றதை வாங்கி கொடுத்துட்டு தின்னே ஆகணும்னு கட்டாயப்படுத்துறாங்க.
பாரு இன்னைக்கு பாரு. இங்க வந்து பர்கர் கிங் வந்தா என்ன ஆர்டர் பண்றது ஒரே அளவு தெரியலையே. அஸ்புக்கே
எந்த பர்கரா நல்லா இருக்கும்?
எந்த பர்கர்
இந்தாருடா ஒழுக்கமா எதுனா வாங்கி கொடுக்கலன்னு வச்சுக்க, அப்புறம் இங்கேயும் உங்களை திட்டி இந்த கடையில வேலை கூட்டிட்டு போயிருவேன்னு சொல்லிட்டேன்.
எல்லாமே வெஜ்ஜாதான் இருக்கு. வெஜ் ஓகேவா? அம்மா பன்னீர் பன்னீர் பன்னீரும் என் அம்மா கோடி ரூபா கொடுத்தாலும் பன்னீரும் சாப்பிட மாட்டாங்க.
சிக்கன் இருக்கு.
நீங்க கேட்ட வே ரேப் தானே கேட்டீங்க?
ஆ, சிக்கன் மேலேயே இருக்கு ஃபஸ்ட்டு.
பால் சம்மந்தப்பட்ட எதுவுமே சீஸு, அப்புறமா என்ன
ஆனா கலாக்கன் சாப்பிடுவாங்க.
மேலே இல்லை, அது வந்து வெஜ்ஜு.
இந்த சீஸ் பிடிக்காது, நெய் பிடிக்காது, பன்னீர் பிடிக்காது, பட்டர் பிடிக்காது.
பட்டர், காஃபி காஃபி வந்து ஃபர்ஸ்ட் குடிப்பாங்க, இப்போ வந்து பால் ஐட்டமே குடிக்க.
அப்புறம் காஃபி குடிக்கிறது முதல்ல குடிச்சிட்டு இருந்தேன், இப்ப அதை நிறுத்திட்டேன். காஃபி டீ எதுவும் குடிக்கிறது கிடையாது, பால் குடிக்கிறது கிடையாது, ஒண்ணுமே குடிக்கலையே நீ ஏமா உயிர் வாழ்றன்னு கேட்க கூடாது.
ஆமா, அப்புறம் ஏதாவது பாஸ்தா சாப்பிட மாட்டாங்க, நூடுல்ஸ் சாப்பிட மாட்டாங்க.
அப்படியே சொல்லிடுவேன். அங்கே சொல்லி
நூடுல்ஸ் வந்து ரோட்டு கடை நூடுல்ஸ் சாப்பிடுவாங்க.
ஆஹ் நூடுல்ஸ் பிடிக்காது.
ரெஸ்டாரண்ட்ல எல்லாம் ஃப்ரைட் ரைஸ் வேணா சாப்பிடுவாங்க. எம்மியில போய் ஃப்ரைட் ரைஸ் சாப்பிடுவாங்க.
உம் ஆமா, வெஜ் ஃப்ரைட் ரைஸ் பிடிக்கும்.
சரி, பிரச்சனை இல்லை ப்ரோ. எங்கே இல்லை.
வெளியில வாங்கினா ஃப்ரெஷ் ஜூஸ் தான் பிடிக்கும்.
அதுலயும் சாத்துக்குடி.
இந்த செவன் அப்பு இதை இந்த அது இதை அதெல்லாம் குடிக்க மாட்டேன், பிடிக்காது. அப்புறம் என்ன அது
நேரம் அங்க போயிருந்தா
நான் சொல்றேன், யாராச்சும் கேக்குறீங்களா?
அங்கே ஒரு ஃபேமிலியை போய் கேட்டுட்டாங்க ஆர்டர்.
நான் என்ன சொல்றேன்னு கேக்குறீங்களா?
இந்த பர்கர் வேணாம், ஒன்று வேணான்னு சொல்கிறேன். கேஎஃப்சியில் கொடுத்தீங்கன்னா, சிக்கன் வாங்கி கொடுத்தீங்கன்னா சூப்பராக விங்ஸு அவ்வளோ சூப்பராக சாப்பிட்டு போயிட்டே இருக்கலாம். ரெண்டு பேரும் அங்கே டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க என்ன வாங்கலான்ட்டு.
இல்ல என்ன
இங்கே பர்கரில் எதுவுமே நல்லா இல்லைன்னு சொல்கிறாங்க. எதையாவது வாங்கி என் தலையில கட்ட பார்த்தாங்கன்னா அவ்வளோதான் வச்சுக்கோங்க.
அம்மா என்னம்மா?
இதே ஸ்கேன் பண்ணி ஆர்டர் பண்ணுறதுன்னா எப்படி தெரியுமா? கப்பலாக வர்றாங்களா, அவங்க வந்து ஜாலியாக உட்காந்துக்கிட்டு ஆர்டர் போட்டு பொறுமையாக பேசி பொறுமையாக
நம்மளுக்கு ஆர்டர் பண்ணிட்டு உட்கார்ற அளவுக்கு பொறுமை கிடையாது.
அதுக்காக அதுக்காக தான் இந்த இதை ஸ்கேன் பண்ணி ஆர்டர்
வந்தோமா ஒரு நிமிஷத்துல ஆர்டர் பண்ணி ரெண்டு நிமிஷத்துல டேபிள்ல வந்து சோத்த வச்சிடணும்.
இது இல்லைண்ணா, இல்லைண்ணா,
இல்லம்மா இவ்வளவு நேரம் எல்லாம் வெயிட் பண்ணா
ஆ சும்
ரேப்பில் சிக்கனில்
கட்டுப்படி ஆகாது.
ம் அம்மா வாட்டு போயிட்டே இருப்பான்.
வெஜ்ஜு
சாப்பிடுவாங்க.
ஆமாம்,
தான் இருக்குது.
ஏ தண்ணி தருவாங்களா? தண்ணி தண்ணி
மூடிட்டு உட்காரு.
ஆஹா, தண்ணியெல்லாம் தரமா கோக்கு தான் தருவாங்க.
சரி வாங்க, வேணாம், ப்ரோ ரொம்ப சுற்றுதே, வரமாட்டேங்குது. எயிட் எயிட் நைன் உங்களுக்கு ரேப் போட்டாச்சு.
சிக்கன் கிராப் வந்து ஆப்பில் இல்லை தானே அது?
ஆ, சிக்கன் ரேப் ஆப்லேயே காமிக்கல, இந்த இதில் காமிக்கல.
பாருங்க, ஆர்டர் பண்ணிட்டு வந்தாச்சு, எதுவுமே இல்ல.
ஹோட்டல் சாப்பிட அடுத்து
எழுநூறு ரூபா பில்லு. ஓ ஒரே ஒரு பர்கர் தான்மா, எழுநூறு ரூபா பில்லுமா. இதை பத்தி உன் கருத்து என்ன?
சாப்பிட மாட்டேன்னு சொல்றவருக்கு எழுநூறுவா செலவு பண்றாங்களே, இவங்கள மாதிரி ஒரு லூசி எவனாச்சும் இருப்பானா?
உம் பாரு,
அது உங்களுக்கு இல்லை, உங்களை வச்சு இவங்க சாப்பிடுறாங்க.
உன்னை வச்சு நாங்க சாப்பிடுறோம், அவ்வளவுதான். சும்மா அம்மாக்கு
இன்னுமா நீங்க நம்பிட்டு இருக்கீங்க?
அப்படின்னு கேட்டா நானே வாங்கி கொடுத்துருவேனே.
இன்னும் என்ன பைத்தியக்காரனாவே வந்துட்டான் வந்துட்டான், சோறு வருது சோறு வருது, வாடா வாடா வாடா, வந்துட்டான்ல வந்துட்டான்ல
வந்துட்டா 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 வந்துட்டா.
வந்துட்டான் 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 வந்துட்டான். அப்படியே சூப்பர்ரா சூப்பர்ரா, ஐயோ சூப்பர்ரா, ஐஸ்கிரீம் இருக்கு,
ஐஸ்கிரீம்லாம் வாங்கி
அலையாதடி அலையாதடி.
ஐஸ்கிரீம், ஐயோ பிரெஞ்சு ஃப்ரைஸ். ஏன் பதக் பதக்குன்னு இருக்கு?
உங்களுக்கு இல்லை, இவங்களுக்கு தான் அது.
ஏய், எனக்கு இல்லையா அப்ப?
சாரிம்மா.
இது இது என்னன்னு பாத்துட்டு வந்துடுறேன். இது மாதிரி எல்லாம் சில இதுங்களை வந்து என்ன இதெல்லாம் என்ன போலார் பியர்ல பாத்தியா, எனக்கு வாங்கி கொடுக்க கூட்டு வந்துட்டு இவங்கள தின்னுவாங்களே.
அம்மா வந்து இதெல்லாம் அம்மா நம்ம ஐஸ்கிரீம். ஆமா
போலார் பியர்ல சாப்பிடல, அதானடா அது.
ஆமாம், எதுவுமே இதில் நீ இது சாப்பிடு.
அம்மா ஐஸ்கிரீம் ஐட்டம்லாம் சாப்பிடுவாங்க. பர்கர்
கெட்ட வாடை வருது. இது ஓப்பன் பண்ணோடனே ஒரு கெட்ட வாடை வருது.
தொண்டை கப்புதேடா.
இது வேணாம், இது நீ சாப்பிடாத, இதை சாப்பிடு.
அவன் நல்ல பர்கர் அவனுக்கு எடுத்து வைக்கிறான்.
இல்லை, அதில் மசாலா இல்லை, ஒன்றும் இல்லை. மசாலா சீஸ் இல்லை, ஒன்றும் இல்லை. நம்ம சீஸோட தான் சாப்பிடணும்.
ஏய் சீஸ் இல்லாம குடுறா.
இது ரெண்டும் ஒன்று தான், எதை வேணால் சாப்பிடணும்.
அம்மா எதை வேணா சாப்பிடுமா.
அவனுக்கு எது இஷ்டமோ அதை சாப்பிடு.
எதுடா?
அது அது ரெண்டு இது ரெண்டு ஒன்று.
அம்மா இந்தாம்மா சாப்பிடுமா.
இல்ல சிக்கனை காணோம்,
அம்மா இங்க பாருமா, உள்ள வந்து எல்லாமே இருக்குமா, சாப்பிடு.
இல்ல சிக்கனை காணோம் அதுல.
ஐயோ இருக்கு அம்மா, அதான் வெள்ளை சிக்கனு. ஐயோ ஜப்பான் சிக்கன் இந்தா.
ஏன் இதுல சிக்கன் மேல இப்படி வச்சு கொடுப்ப வாங்குவீங்களா? அந்த இது இல்லையா?
சிக்கன் இல்லையா?
சாப்பிடு சாப்பிட்டு பாரு அம்மா, எல்லாம் ஒண்ணுதாம்மா.
இதுவா இருக்குமோ?
ஐயோ ஐயோ
இங்கே இருக்கிற மாதிரி சிக்கன்
சக்சஸ். சாப்பிடுமா அம்மா.
என்ன மூஞ்சா செவுத்துல போன மாதிரி.
ஓ சாப்பிடுமா, அப்புறம் புடிங்கி சாப்பிட்ற சாப்பிடு.
இதுக்கு தான் நான் கேஎஃப்சில போனா அந்த சிக்கன்லாம் வேற மொறு மொறுன்னு
மேம்
இந்தா
வச்சிருப்பாங்க.
மேம் அரைச்ச சிக்கன் அவ்வளோதான் மேம்.
ஆ?
அரைச்ச சிக்கன் மேம்.
ஹாரி போக போது சாப்பிடுமா.
நல்லா இருக்கு.
சாப்பிடுனா நல்லா இருக்கு, சாப்பிடு. நீ பாரு
மேம் அவ்வளோ ஒன்றும் எனக்கு கஷ்டமாக கொடுக்குறாங்க, சாப்பிடுமா
மா, இங்க பாரு, நீ இதை சாப்பிடு, அப்படியே நான் உனக்கு இதை ஊட்டி விட்டுறேன், சாப்பிடு.
போன எனக்கு
ம்
இல்ல, ஏதாவது ஒண்ணு சாப்பிடணும்னா ஆசையா ஐயோ சாப்பிடணும் அப்படின்னு சாப்பிடுவோம். இதை வைக்க வாயில வைக்க எனக்கு யோசனையாவே இருக்கு.
சாப்பிடு
இங்க பாரு, இந்த குழந்தைய கூட்டு வந்து இங்க எல்லாம் கொடுமைப்படுத்துறாங்கன்னு கம்ப்ளைண்ட் பண்ணி விட்டுருவேன் பாத்துக்க.
சாப்பிடு,
மா. அவ்வளோ ஒன்றும் இல்லைம்மா, நல்லா தான் இருக்கு.
சட்டு புட்டு சாப்பிடுமா, பர்கர் ஆறுது. தக்காளி. ஐயோ பாவம். இந்த இந்த சாப்பிடு.
ஏய் என்ன கசப்பான பொருளை சாப்பிடுறாங்க, ஓவரால் ஆகுது உங்களுக்கு.
நல்லா தானே இருக்கு.
இல்ல என்னமோ கசப்பு,
எப்படி இருக்கு?
எப்படி எனக்கும் சொல்றேன்.
என்னமோ கஷாயத்தை குடிச்ச மாதிரி.
ம்
இப்ப கொஞ்ச நேரத்துல நல்லா இருக்கே கொடுங்க கொடுங்க மொத்தத்தையும் கொடுங்க அப்படிம்பாங்க.
நல்லா இருக்கா?
நல்லா தானே இருக்கு.
என்னை விட்டுருங்க, நான் பாவம்.
அந்த இந்த இது சாப்பிடு.
போற இடம்லாம் பிரியாணியாவா கேக்குறது.
என்னமா அந்த அளவுக்கு அம்மா கேவலம். ஐயோ எங்க அம்மாவுக்கு தான் பர்கர் சாப்பிடுற ஆசை, எங்களுக்கு விட்டுரும் போல.
நல்லா இருக்கு.
இந்த பிரெஞ்ச் ஃப்ரைஸ் சாப்பிடு, இந்த பிரெஞ்ச் ஃப்ரைஸ் பாருங்கண்ணா.
இங்க ஒருத்தன் வெளுத்து கட்டிட்டு இருக்கான் பாரு.
இவன் மட்டும் நல்ல பர்கரா எடுத்துக்கிட்டானா.
நான் அதை தான் சொன்னேன், ஃபர்ஸ்ட் எடுத்து அவன் ஓபன் பண்ணி பார்த்துட்டு கண்டுபிடிச்சிட்டான்.
இது வந்து வேற எதுவுமே இல்லை.
என்ன மயக்கமாயிட்டாங்க.
இங்க இருக்கு பாரு,
ஆக்சுவலா கேவலமா இருக்கு.
நீ வேற
இதுல எதுவுமே இல்லை.
கேஎஃப்சி நல்லா இருக்கும்.
நீ அப்ப இத முதல்லயே கொடுத்துருக்க வேண்டியதா.
நான் பர்கர் கிங்ல
நான் தான் சிக்கன் வேணும் சிக்கன் வேணும் நான் கேட்டேனா, இது நீ சிக்கன் இங்க வச்சிருக்கேன், எனக்கு ஏன் தரல?
அம்மா
அப்ப ஃபிளேவர் மாத்தி போட்டான்.
பர்கர் கிங்ல இப்பதான் நான் சாப்பிடுறேன், நல்லா இல்லை. எனக்கும் பிடிக்கல. பாவம் அம்மாக்கு எப்படி பிடிக்கும்?
ஏ நல்லா தான் இருக்கு.
இது கூட பரவாயில்ல. ம் பாவம்.
இதுவும் நல்லா இருக்கு, இதுவும் நல்லா இருக்கு, இதுவும் நல்லா இருக்கு.
ஆனா நீங்க சொல்லுங்கண்ணா, எப்படி இருக்குண்ணா பர்கர் கிங்ல? ஆ கேஎஃப்சி நல்லா இருக்கா, பர்கர் கிங் நல்லா இருக்கா?
ரெண்டு ஒரே மாதிரி தான்.
அது வந்து பர்கர் கிடையாது, தான் பர்கர்.
இதுதான் ஒரிஜினல் பர்கர். அவன் அஸ்பக் சொல்லிட்டான்ல,
ஓ
ஓ, அஸ்பக் சொன்னா
நான் வெறும் சிக்
அவன் ஃபாரின்
இதுல வந்து நல்ல சாஸ் நிறைய போட்டாங்க, நைஸாக பண்ண மாட்டாங்க.
இதெல்லாம் வந்து நமக்கு செட் ஆகாது.
அப்புறம்
நம்மளாம் வந்து காரசாரமா இருக்கணும்.
ஆ
அந்த மாதிரி எதை கொடுத்தாலும் சாப்பிட்ருவோம், வேற ஒன்றும் இல்லை.
ம் தொண்டை கவ்வுதேடா.
ஓகே தான், ஜூஸ் குடிச்சு சமாளிச்சிடலாம் கடைசியா.
நானும் ஐஸ்கிரீம் சாப்பிட்டு சமாளிச்சேன்.
சாப்பிட்டது ஜீரணம் ஆகலைன்னா கோக்கும் பெப்சியா எடுத்து உறிஞ்சிங்கன்னா சரியாயிரும்.
வெஜ்
இந்தா.
இல்ல இல்ல,
இது சாப்பிட்றீங்க, இது சாப்பிட்றீங்களா?
சாப்பிட்டு வேணாலும்
அதாவது ஒண்ணு பிரியப்பட்டு ஒண்ணு புதுசா ட்ரை பண்றோம் அப்படின்னா சரி நல்லா இருக்கு அடுத்த டைம் சாப்பிடலாம் அப்படின்னு தோணணும்.
இதான்
ஆனா அந்த அளவுக்குலாம்
வர்த் இல்ல அப்படின்னு அம்மா சொல்றாங்க. எங்களை மாதிரி ஆளுங்களுக்கு பிடிக்கும் அந்த மாதிரி.
என்ன என்ன டேஸ்ட் இருக்கு இதுல இவ்வளவு கூட்டம்?
இல்லை உனக்கு வந்து உனக்கு அதான்
என்ன டேஸ்ட் இங்க வந்து சாப்பிட்டு இதை போய் தின்னுக்கிட்டு நம்ம பேக்கரியில ஒரு பண்ணு வாங்கிட்டு போய் வீட்டுல சிக்கன் வறுத்து கூட அதுல வச்சு சாப்பிட்டுலாம் போல. அது கூட நல்லா இருக்கும் போல.
கேஎஃப்சி மட்டும் நல்லா இருக்கா?
ஆ நல்லா இருக்கு.
ம் கேஎஃப்சி மட்டும் எங்க நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க, எதுவுமே நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க.
அதுவும் பர்கர் இல்லை, அந்த விங்ஸு.
ஆ கேஎஃப்சில பர்கர் இல்ல, விங்ஸு. நல்லா கூட்டிட்டு வந்து கேஎஃப்சில உனக்கு விங்ஸ் வாங்கி தரேன்னு கூட்டிட்டு வந்து பர்கர் சாப்பிட வைன்னு பர்கரை சாப்பிட வச்சு இப்ப எனக்கு பசிக்குது.
ஆனா பாவம்மா விடுமா, இந்த ஜூஸ் வந்து பாதி நாங்க குடிக்கல, நானும் குடிக்கல அஸ்பக்கும் குடிக்கல. இந்த ஜூஸ் அப்படியே எடுத்துட்டு போய் கேஎஃப்சி ஃபுட் கோர்ட்ல உட்காந்து கேஎஃப்சி உனக்கு பிடிச்ச மாதிரி விங்ஸ் ஆர்டர் பண்ணி தரோம், அம்மாக்கு வந்து விங்ஸ் சாப்பிட வைக்கிறோம்.
ம்.
ஓகேவா? இத்தனை நேரம் வந்து நாங்க பிரைட்டன் இடத்துல இருந்தோம். ஆனா இப்போ வந்து ரொம்ப டிம்மான இடத்துக்கு வந்திருக்கோம். ஏன்னா இந்த கேஎஃப்சி இல்ல இந்த ப்ரூக்ஃபீல்ட்ஸ் மாலோட ஃபுட் கோர்ட் வந்து ரொம்ப டார்க்கா தான் இருக்கும். எங்க அம்மா வந்து கேஎஃப்சில வாங்கி கொடுங்கடா, இல்லைன்னா நீங்க செத்தீங்க அப்படின்னு சொன்னாங்க. அதனால தான் வந்து எங்க அம்மா பாவம் பொழைச்சு போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா உனக்கு விங்ஸ் எட்டு விங்ஸ் ஆர்டர் பண்ணியிருக்குமா.
எனக்கு மட்டுமா?
ரெண்டுக்கும் சேர்த்துதான் நாங்க அங்கேயும் சாப்பிட்டோம். ஆனா லைட்டா எனக்கும் எங்க அண்ணனுக்கு சிவானாக்கு எல்லாத்துக்கும் வயிற்றுல இடம் இருக்கு. அதனால வந்து நாங்க இங்கேயும் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். அங்க ஆர்டர் பண்ணிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நான் வந்து குடுகுடுன்னு ஓடி வந்துட்டேன். ஏன்னா நம்மளால ரொம்ப நேரம் நிக்க முடியாதுல்ல. அதனால
ஆமா வயசாயிடுச்சு.
சவுண்ட் அந்த அளவுக்கு ஓவரா இல்லை, இருந்தாலும் கேஎஃப்சி இந்த ஃபுட் கோர்ட்ல வந்து எப்பயுமே அதிகமா இந்த மாதிரி தான் கூட்டம் இருக்கும். நம்ம மொச்சுக்கு மொச்சுக்குன்னு வந்து நம்ம சிக்கன் விங்ஸ் எல்லாம் சாப்பிட்டுட்டு நெக்ஸ்ட் எங்கம்மா பிளானு?
தெரியல, வீட்டுக்கு தான்.
வீட்டுக்கா? வேற ஏதோ கேள்விப்பட்ட மாதிரி இருந்துச்சு,
என்ன கேள்வி?
வேற எங்க போறோன்னு
நான் வரலப்பா.
எங்க அம்மா பயந்துட்டாங்க. சரி நம்ம சாப்பிட்டு அதுக்கப்புறம் வரோம். சிக்கன் விங்ஸ் வாங்கினோம், அதுக்கப்புறம் அஸ்பத்துக்கு வந்து ஒரு பர்கர் வாங்கினோம்,
மறுபடியுமா?
நீ சாப்பிடு, இதில் வந்து சாப்பிட்டு பார்க்கட்டும்.
அதுக்கப்புறம் ஃப்ரெஞ்ச் ஃப்ரை பாப்கார்ன் வாங்கினோம், அதுக்கப்புறம் இந்த டிப், அதுக்கப்புறம் சிவானா வந்து கோக்.
சிக்கன் ரோல்
எனக்கும் அஸ்பக்குக்கும் அங்க வாங்கின கோக்கே இருக்கு, அதுவே நாங்க குடிச்சுப்போம். அதுக்கப்புறம் வந்து இந்த சிக்கன் ரோல். அம்மா பாருங்க எப்படி ரசிச்சு ருசிச்சு வெளுத்து கட்டுறாங்கன்னு. சூப்பரா இருக்காங்க. இங்க பாருங்க, வாங்கிட்டு வந்து ஐயோ இங்க இருக்கா, வாங்கிட்டு வந்து உடனே மொத்த விங்ஸையும் காலி பண்ணிட்டாங்க.
ஏடி இது பூரா நானா சாப்பிட்டேன்?
ஆமா அப்புறம் நானா சாப்பிட்டேன்.
என்னத்துக்கு இப்படி
ஆஸ்பக் வந்து பர்கர் சாப்பிட சொல்ற, சாப்பிடு
கறியை பூரா தின்னுபுட்டு என்ன குடுக்குறீங்கன்னு வர்றா?
கறி அது சூப்பர். ஆ அங்கதானே கறியே இருக்கு.
சாப்பிடு. திரும்ப
என்ன ரங்கா நியாயமா இது?
டாமி தொங்கிருச்சு.
எங்க அம்மா இங்க வந்து இதுதான் வாங்கணும், ஒரு பேக் தான் வாங்கணும். அஸ்பக்குக்கு வேணும்னு சொல்லி இது ஒண்ணு வாங்கினான் அவன் தான்.
அவ்வளவுதான். என்னைய
இந்த ஒரு என்ன இந்த இந்த மூணாயிரம் ரூபாய்க்கு இந்த ஒரு பேக் வாங்கி எங்க அம்மாக்கு எவ்வளோ ஃபுல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு அம்மா பர்கர் சாப்பிடுமா நல்லா இருக்குன்னு சொல்லி சாப்பிட்டு கூப்பிட்டு வந்து ஒரு நாலாயிரம் பில்லு திட்டியாச்சா.
நல்லா வருவேன். எப்படி நல்லா வருவேன்.
இதெல்லாம் தொழில் ரகசியம் இல்ல சாமி.
தேவையா இது எனக்கு?
அவ்வளவுதான், வயிறு ஃபுல்லா சாப்பிட்டாச்சு நாங்க. இப்போ வந்து பொட்டி படுக்கையெல்லாம் கட்டிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம்.
உங்களுக்கு ஏதாவது ஆட்சேபனை இருக்கா?
இவங்க தான் நல்லா சாப்பிட்டாங்க, நான் நல்லா சாப்பிடல.
விங்ஸ் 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 சாப்பிட்டது யாரு?
ரெண்டாவது விங்ஸ் விங்ஸ் சாப்பிட்டேனா, சாப்பிட்டு
கோக்கு கோக்குன்னு குடிச்சது யாரு?
வாயை மூடு, சாப்பிட்டு முடிச்சேன். சரி அந்த திருப்தியோட விட்டுறணுமா இல்லையா? மறுபடியும் இந்த இதை தின்னு சொல்லி இந்த அந்த கிறுக்கு பையன் அந்த கிறுக்கு பையன் அதையும் கொடுத்து திங்க வச்சு மறுபடியும் என்ன செய்ய, ஐயோ கொடுமை தாங்கல.
அம்மா அது நான் இல்ல நான் இல்ல நான் இல்ல இதான்
மறுபடியும் கோக் கொஞ்சம் கொஞ்சம் குடிச்சிட்டு அப்புறம் தான் கண்ணுல எல்லாம் ஒரு மாதிரி கண்ணீரா வந்துச்சு. பாவம்.
எங்க அம்மா மயங்கிட்டாங்க, நான் சாப்பிட்டு மயங்கிட்டாங்க.
ஆஹ் அவ்வளோ டேஸ்ட்.
இந்த அவன் தான் கேக்கு நான் குடிக்கணும். அவ்வளவுதான், பாய்.
இப்படிதான் வெயில் காலத்தை சமாளிக்கிறேன், என்ன செய்யறது?